Welcome to S J Varshini. பாருங்கள், இன்னும் ப்ளூமா சரியாக வரலை. இவங்க ஒரு ரெட் கலருங்க. இது நேம் வந்து நான் சொல்லலை, ஏன்னா நம்ம நியூ கலெக்ஷனில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திட்டே இருக்கிறோம். ஆல்ரெடி நம்மக்கிட்டேயும் இருக்குது, இருந்தாலும் கலெக்ஷனில் சேர்க்கறது சேர்த்திக்கிட்டே இருக்கிறேன் நான். இது கிளைமேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுனால இன்னும் கூட ப்ளூம் சரியாக வரல பார்த்தீங்களா? அட, அதனால் கலர் வந்து கொஞ்சம் இதாக தெரியுது. நல்லா டார்க்காக இருக்குதுங்க ரெட்டு. இது இவங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம பார்த்து. ஆனால் நம்ம எடுக்க வீடியோ எடுக்கும்போது இவங்க அப்போ பூக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் பூத்துருப்பாங்க. நம்ம தான் மழையினால் சரியாக பார்க்க முடியாமல் ஆயிடுச்சு. நல்ல பெருசாக ப்ராடாக வருவாங்க. இவங்க வந்து ஒரு பேபி பிங்க்குங்க. இவங்க வந்து அப்சரா. இந்த பாருங்கள், இங்கேயும் வந்திருக்கிறாங்க பாருங்கள் அப்சரா. இப்போ மழை வந்து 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 போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா? நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இது கலரு சூப்பராக இருக்குது. இது அப்சரா. இங்கே பாருங்கள், சீடு வந்திருக்குது. Golden mango. சிலதில் நல்ல மொட்டோட்டம் வருங்க, சில வந்து தோல் மாதிரி வருது. கோல்டன் மேங்கோ வந்திருக்கு பாருங்க. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த குருவியெல்லாம் வருது இல்லையா, சரின்னு பார்த்தா இந்த சைடெல்லாம் கொத்தி கொத்தி எடுத்து இங்கே பாருங்கள், மொட்டை மாடிலையும் அப்படி தாங்க பண்ணிட்டு போயிடுது. இந்த ஒரு சைடு மட்டும் அதுவும் பாருங்கள் வீணாக போச்சு பார்த்தீங்களா? சீடு சீடு வீணாக போயிடுச்சு. பச்சையாக இருக்கும்போது நல்லா கொத்தி கொத்தி சாப்பிட்டு போயிடுறாங்க. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இவங்க பாருங்கள், மருக் மருக் ரராரி மாதிரியே இருக்கிறாங்க பாருங்கள். எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க ஒரு பிங்க்கு, வடாமல்லி கலர் பிங்க்குதுங்க. அப்புறம் இவங்க தெரியும் எல்லோ சிட்ரேனா அங்கங்கே போட்டு வச்சுருப்பேங்க பார்த்தீங்களா? கலரு எப்படி இருக்குது. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க ஒரு ரெட் கலர். ரெட்டுன்றதை விட மெஜந்தா பிங்க்கு ரெட்டு மிக்சிங் கலரில் இருக்குங்க. இவங்க வந்து ரெட்டு ஏஞ்சல், ரெட்டு ஏஞ்சல்.
இவங்க என்னென்னா அந்த அவுட்டரில் ஒயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து உள்ளே இருக்கு பாருங்கள் எல்லோ, அதில் லைட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த எல்லோ மாதிரி வருங்க. லைட்டாக இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு ஒயிட்டாக இருக்கும். அவுட்டரில் பார்டர் கொடுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரெட் ஏஞ்சல் இவங்களோட இது இந்த ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கும். இந்த ரெட் இதுலேயே அவுட்டரில் பாருங்கள் தெரியுதுங்களா, ஒயிட்டாக இருக்குது, ரெட் ஏஞ்சல். அடுத்து இவங்க ரராரி. இப்போ தான் நம்ம மரூக் பார்த்தோம்ல, அதை விடவே லைட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க ரராரி. மரூக் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறாங்க. பக்கத்தில் வச்சு பார்த்துடலாமா? இப்போ பாருங்கள், இவங்க தான் மரூக், இவங்க வந்து ரராரி பாருங்கள். ஆனால் இந்த இந்த பூவை விட இவங்க கொஞ்சம் திக்காக இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்குது. கலர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இவங்க வந்து இங்கெல்லாம் வந்து லைட்டாக இருக்காங்க, இவங்க உள்ளெல்லாமே இந்த கலர் இருக்குதுங்க. பாருங்கள், கிட்ட காட்டுறேன் கலர் எப்படி இருக்குது. இவங்களை கிட்ட காட்டுறேன், இவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது இவங்க வந்து ரெட் ஷேடோ பிங்க் கலரில் இருப்பாங்க. மூணு பூ. நான் சொல்லுவேன்ல ஒவ்வொரு வாட்டி வீடியோவில் ஏதோ ஒரு கலெக்ஷன் வந்து நமக்கு மூணு மூணாவே நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னுட்டு. ஒரு அழகு தான் நமக்கு. சிங்கிளோ இல்லை கொத்து கொத்தாக இருந்தாலும் ஒரு ரெண்டு ம பூக்கு மேலே பார்த்தா அது எப்போவுமே அது ஒரு அழகு இல்லையா? பாருங்கள், தள்ளி வச்சு எடுக்கிறேன். கிட்ட பார்த்தா பிங்க்கு செம்மையாக இருக்குதுங்க, ரெட் ஷேடோ. அடுத்தது இங்கே ஃப்ளார் இல்லை. இப்போ இது வந்து சீடு எடுத்துட்டேங்க. ஒரு கையில் கோல்டன் மேங்கோ சீடு வச்சுருந்தேனுங்களா. இவங்க வந்து தாங்மாங் அவங்களோட இது இது இந்த சீடு. இதை பாருங்கள், இந்த சீடு போட்டுருவோம், நம்ம கையோடவே போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த பாட்டில் நான் போட்டு வச்சுட்டேன். ஆல்ரெடி நம்ம வேறு வேறு பிளான்ட்லாம் வச்சுருப்போம் இல்லையா? இப்போ அது போனோன்னே நம்ம மண் போட்டு கலவை இதில் வச்சுருப்போம். இப்போ இதில் பாருங்கள், சீடு இதில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சிலர் இப்படி கூட அமுத்தி வச்சிடலாம், இல்லை ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே கூட நீங்கள் போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், மண்ணை வந்து மேலால் போட்டு மூடிடலாம். எல்லாமே தொட்டியில் ஈரம் ஈரமாகவே இருக்கிறதுனால அப்படியே எடுத்து போட்டுடலாம். அதுதான் உதிரி உதிரியாக தான் வரலை.
இப்போ ஈர மண்ணாக இருக்குன்னா நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் தெளிக்க தேவையில்ல, அப்படியே மூடி வச்சிடலாம். நேம் வந்து நம்ம ஐடி வந்து கன்ஃபார்ம் பண்ணி இது சாரி நேம் வந்து எழுதி வச்சிடணும். இதனுடைய ஐடியை நம்ம இதுக்குள்ளே என்ன இது போட்டிருக்கிறோம் அப்படின்றதுக்கு நமக்கு தெரியணும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இங்கே வச்சிடலாம். ஆல்ரெடி இதே போல் தான் இங்கே பாருங்கள், இதில் வந்து சீடு இதே மாதிரி எடுக்க வரும்போது போட்டது தான் இது போல் போட்டுட்டு நான் வந்து வச்சுருக்கிறேன். அதே மழை பெஞ்சோடனே வெளியே வந்துருக்கு பாருங்கள். நல்லா போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிடணும். அமுத்தி விட்டுரும். இப்போ இவங்கெல்லாம் பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? அதே போல் அது போல் நம்ம வந்து இந்த இடத்துல இதில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதுலேயும் வந்து நம்ம ஐடி வந்து போட்டு விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஐடி வந்து எழுதிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், தோங்மங் இதில் தான் நம்ம இந்த பாட்டில் தான் நம்ம வச்சோம் இல்லையா, அதனால் ஸோ இங்கே நம்ம இதில் வச்சிடுறோம். ஃபஸ்ட் இதுதான் நமக்கு ஐடி தான் முக்கியம். அதே மாதிரி இந்த பாட்டில் வந்து கோல்டன் மேங்கோ நான் வச்சுருந்தேன். அதே போல் இதுலேயும் வச்சிடலாம். பார்த்தீங்களா? நமக்கு இந்த ஐடி தான் முக்கியங்க. இது போல் நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம இதுலேயே சீடு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். அதே போல் முக்கியமாக நமக்கு லேபிள் தான் முக்கியம் வேணுங்க. இதெல்லாம் சிலதெல்லாம் வந்து என்னுடைய நியூ நியூ கலெக்ஷன்ஸில் வச்சது இது. இதெல்லாம் பாருங்கள், நமக்கு மழைக்கு வந்து நம்ம எடுக்க முடியாமல் ஆயிட்டதுனால இதாயிடுச்சு. இப்போ இவங்கெல்லாம் பாருங்கள், கலடியம்லாம் சிலர் கேட்டுருந்தாங்க. இப்போ தான் எல்லாம் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வெளியே வர்றாங்க, எட்டி எட்டி பார்க்குறாங்க. சிலதெல்லாம் இருக்குது. சரி வாங்க, இன்னும் ஒருத்தவங்களை காமிக்கிறேன். ஆனால் ரெயினில் இல்லை, வேறு ஒருத்தவங்க. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க யாருன்னா பிங்க் ஃப்ரஃபேர், போலேந்த பிங்க் ஃப்ரஃபேர் சம்பங்கிங்க. அடுக்கு கண்டினியூஸாக மழை இருந்ததுனால இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் அழுகிருச்சு, ஃபுல்லாக எல்லாம் போயிடுச்சு. பார்த்தீங்களா? எல்லாமே இதாக போச்சு. ஆனால் செம்ம கலருங்க இது அடுக்கு. பாருங்க, தெரியுதுங்களா?
இதெல்லாம் எடுத்து தண்ணியில் பட்டாலும் வீணாக போயிடும். அடுத்தடுத்து மொட்டுக்கு தண்ணி கண்டினியூஸாக ஊற்றிட்டே இருந்ததுனால இங்கெல்லாம் பாருங்கள் அழுகிருச்சு, அழுகிருச்சு அப்படியே. இப்போ பாருங்கள், இவங்க தாங்க க்ளவுடியாக இருக்குதுல்ல, இப்போ தெரியும் பாருங்கள், நல்லா இருக்குது. கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.